நண்பர்கள் பார்த்துக் கொண்டிருப்பது araseetram YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. ஏற்கனவே ஒன்றிய அமைச்சரவையால் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நேற்று நாடாளுமன்றத்தின் இரு இரு அவைகளிலும் அறிமுகம் செய்து வைத்தார் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால். பிறகு அந்த மசோதா ஓட்டெடுக்க விடப்பட்டது. அதில் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக இருநூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளும் எதிராக எதிர்க்கட்சியின் சார்பாக நூற்றி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளும் பதிவாகின்றன. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் பொழுதே ஒரு பிரச்சனை வந்திருப்பாங்க. இதில் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு மட்டுமே இவிஎம் மூலமாக வாக்களிக்கும் அனுமதி கிடைத்திருக்கிறது. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு சீட்டு மூலமாக வாக்களித்திருக்கிறார்கள். இவங்க தான் இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த போறாங்களாம். நாடாளுமன்ற எம்பிக்களுக்கான தேர்தல் மற்றும் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்தல் மற்றும் மாநகராட்சி மேயர்களுக்கான தேர்தல் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கட்டத்தில் நடத்த போறாங்களாம். எவ்வளவு காமெடியாக இருக்கு. ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அதுக்கான வாக்கெடுப்பு கூட ஒழுங்காக விட முடியல, செயல்படுத்த முடியல. இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதே மக்களுடைய விருப்ப உரிமை மற்றும் கருத்துரிமைக்கு எதிரான செயல். நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு திருப்ப எலெக்ஷன் முடிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான்ப்பா, அதுக்கு பிறகு நான் அவங்களை கண்டுக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பாறை இல்லா கெடுன்னு சொல்லுவாங்க. அதுபோல என்னதான் எதிர்கட்சிகள் இருந்தாலும் கூட இதை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வந்து அப்பப்போ அவ்வப்போது இருக்கும் வாக்களிக்கும் உரிமை தான் ஒரு அரசாங்கத்தை சரியாக வழிநடத்தி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரே நாளில் நடந்துச்சு, தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னாக்கா, இன்னொரு மாநிலத்தில் வந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தேர்தல் நடக்கும் பொழுது இந்த ஒரு வருட காலத்தில் ஒன்றிய அரசாங்கத்தின் செயல்பாடு எப்படி இருந்தது என்பதற்கான ரெஃபரண்டம் தான் அந்த தேர்தல். மக்களுக்கு வந்து ஒரு உரிமை இருக்குது. நீங்கள் போகிற பாதை சரியில்லை அப்படின்ட்டு மக்கள் எதிர்த்து வாக்களிச்சாங்கனாக்கா அந்த ஆட்சி ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அது இல்லாமல் அதெல்லாம் கிடையாதுப்பா, ஒரு திருப்ப அஞ்சு வருஷத்துக்கு ஒரு திருப்ப தேர்தல் நடத்துவோம், அதற்கு பிறகு நாங்கள் என்ன வேணாலும் ஆட்டம் போடுவோம், எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் சட்டம் கொண்டு வருவோம், எப்படி வேணாலும் வரி விதிப்போம், அதெல்லாம் நீ பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னாக்கா இதை வந்து அரசாங்கத்தை வழிநடத்தி செல்வ செல்வதற்கான இந்த வாக்குரிமை மக்களுக்கு மறு மறுக்கப்படுவதோடு அரசாங்கம் சரியான பாதையில் செல்வதான திசை காட்டி அவர்களுக்கு இல்லாமல் போயிடுது. இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டு மக்களையும் கஷ்டப்படுத்தி அரசாங்கமும் சிறப்பாக செயல்படாதக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. என்ன அவங்க என்ன காரணம் சொல்றாங்கனாக்கா, அடிக்கடி தேர்தல் நடப்பதனால வந்து இந்தியாவுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுது. ஏன்னா அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்துடுது. அதனால அதுலேருந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு எந்த விதமான அரசாங்க செயல் செயல்பாடும் செய்ய முடியலை அப்படின்னு சொல்றாங்க. அதோட அவங்க இன்னொரு சொல்ற காரணம் என்னன்னா, செலவுகள் அதிகமாகுது. செலவுகள் அதிகமாகுதான். ராணுவத்துக்கு ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடி அலாட் பண்றோம், இன்னும் என்னமோ செய்யறோம். தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவு பண்ணக்குள்ள ஒரு மக்களுடைய கருத்துரிமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலுக்கு வந்து செலவு செய்யறது வந்து அதிக செலவு. என்ன ஆகிட போகுது செலவுனாக்கா ஒரு பத்தாயிரம் கோடி ஆகும் வருஷம் முழுக்க தேர்தல் நடத்துது, அஞ்சாயிரம் முழுக்க தேர்தல் நடத்துறதுக்கு.
இவங்க சொல்கிறாங்க. சரி, இஷ்டத்துக்கு தண்டமாக செலவு பண்ணுவாங்க. ஒரு இந்தியா என்ற மிகப்பெரிய நாட்டு, நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டுக்கு ஒரு சொந்தமாக ஒரு விமான ஒரு ஏர்லைன்ஸ் இல்லை. சின்ன சின்ன நாடு, ஸ்ரீலங்கா நம்மளோட ஒரு குட்டி நாடு, தமிழ்நாட்டோட ஒரு சின்ன நாடு, அவங்க வந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. நம்ம நாட்டு தமிழ்நாட்டு மக்களே, இந்தியர்களே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் பயணம் பண்ணுறது விரும்பி அதில் டிக்கெட் புக் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் அந்த நாடு ஒரு வச்சுட்டு இருக்கு. எத்தியோப்பியா அது ஒரு சின்ன நாடு, அவன் ஒரு ஏர்லைன்ஸ் பெரிய ஏர்லைன்ஸ் வச்சிருக்கான். இப்போ வந்து அந்த உலகம் முழுவதும் அதோடைய எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்ல, இந்தியாவுக்கென்று இருந்த ஏர் இந்தியா மற்றும் இந்தியா இந்தியன் ஏர்லைன்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய விமான நிறுவனத்தை தனியார்கிட்ட வித்துட்டு அதை வந்து சரியாக நடத்த முடியல, நஷ்டத்தில் போயிட்டு ஒரு காரணம் காட்டி தனியார்கிட்ட வித்துட்டு இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய பிரதமருக்கு மட்டும் ஒரு தனி விமானம். நூற்றி நாற்பது நாற்பது கோடி மக்களுக்கு வந்து என்ன பயன்படுத்தக்கூடிய ஒரு இந்திய நிறுவனம் இல்லை. ஆனால் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய பிரதமருக்கு தனியாக ஒரு விமானம், ஜனாதிபதிக்கு ஒரு விமானம், ரெண்டு விமானம் தாங்கி வச்சிருக்காங்க. ஒரு விமானத்தோட மதிப்பு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். மக்கள் எக்கேடு கேட்டால் பரவாயில்ல, நாங்கள் மட்டும் சொகுசாக இருக்கோம், அதான் இருக்காங்க. இந்தியா என்பது ஒரு பன்மை கொண்ட பன்முகத்தன்மை கொண்ட நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு. இந்தியாவுடைய ஒவ்வொரு ஐநூறு கிலோமீட்டருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கல்ச்சர் இருக்குது. ஐநூறு கிலோமீட்டருக்கு என்ன, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கல்ச்சர் இருக்குது, அப்படி இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு மொழி பேசப்படுகிறது. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. ஆனால் அங்கே வந்து மாகாணங்கள் தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் தனித்தனி சட்டங்கள் இருக்குது, உரிமைகள் இருக்குது. ஒரு மாகாணத்தில் உள்ள ஒரு தேர்தல் நடைமுறை இன்னொரு மாகாணத்தில் கிடையாது, அங்கே வேறு மாதிரி இருக்கும். ஒரு மாகாணத்தில் அனுமதி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் இன்னொரு மாகாணத்தில் தடை செய்யப்பட்டிருக்கும், அப்படி இருக்கு. அதை போன்ற ஒரு நம் ஒழுங்குமுறை தான் இந்தியாவில் இருக்கணும். தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் இருக்கணும். அப்படி இல்லாமல் இந்தியா என்பது என்பது ஒரு நாடுகளின் கூட்டமைப்பு தான். அதாவது அதனால துணை கண்டம்னு சொல்றாங்க. இந்தியா வந்து ஒரு துணை கண்டம். ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு நாடாக இருப்பதற்கான தகுதி பெற்றவைகள். மக்கள் தொகையிலும் சரி, கலாச்சாரம் எல்லாத்துலேயும் சரி, மொழி ரீதியாக கலா பலவிதமான வேறுபாடுகள் இருக்கு. இருந்தாலும் வேற்றுமையிலும் ஒற்றுமையிலும் இருந்து வந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படி ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போகலையா, எல்லா மாநிலங்களும் அது ஃபெயிலியராக இருக்கு. அப்படி இருக்கு. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா எவ்வளவு வாக்கு மிஷின் வாங்க தெரியுமா? ம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா வாக்குச்சீட்டு முறையில் வந்து ஊழல் நடக்குது, கள்ள ஓட்டெல்லாம் ஜாஸ்தியாக போடுறாங்க என்பதற்காகத்தான் இந்த இவிஎம் மிஷின் வாக்குப்பதிவு இயந்திரம் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தப்படுது. ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் ஊழல் நடந்திருக்கு. அந்த ஒரு பூத்துடைய வாக்காளர் எண்ணிக்கை ஆயிரம் பேர் இருக்காங்கனாக்கா ஆயிரத்தி நூறு பேர் வாக்குப்பதிவு ஆயிருக்கும். இது எப்படி சாத்தியம்? எங்கேயுமே நூறு பர்சன்ட் வாக்குப்பதிவு ஆகுறதே கிடையாது. எல்லா எல்லா வாக்குகளையும் வாக்கு பூத்துகளையும் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் இது மாதிரி தான் வாக்குப்பதிவு ஆகும். அப்படி இருக்கும்போது ஆயிரம் வாக்குகள் கொண்டு கொண்ட ஒரு பூத்தில் ஆயிரத்தி நூறு வாக்குப்பதிவு ஆச்சுனாக்கா என்னத்தை சொல்றது? முதல்ல பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இத்தனை சதவீத வாக்குப்பதிவு ஆயிருக்கு அப்படின்ட்டு அறிவிச்சு டிக்ளேர் பண்ணுவாங்க. அதுதான் ஃபைனலாக இருக்கும். இல்லை மறுநாள் காலையில் கொஞ்சம் திருத்தங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வாக்கு வாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும், சரியான இறுதி இறுதி கட்ட வாக்குப்பதிவு நிலவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வாக்குப்பதிவு முடிஞ்சவொடனே ஒன்று சொல்றாங்க, அதுக்கப்புறம் மிட் நைட்ல ஒன்று அறிவிக்கிறாங்க, மறுநாள் காலையில் ஒன்று சொல்றாங்க, மறுநாள் சாயங்காலம் ஒரு வாக்குப்பதிவு ஒன்று ஒன்று அறிவிக்கிறாங்க. அப்படி ஏறிக்கிட்டே போகுது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு முதல் நாள் சாயங்காலம் வாக்குப்பதிவு நடந்தான்று வந்து அறுபத்தஞ்சு சதவீத வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்னாக்கா கடைசியாக ஒரு நாலாவதா அவர் அறிவிக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா எழுபத்தொரு சதவீதம் வாக்குப்பதிவு ஆயிருக்கு அப்படின்ட்டு ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு பூத்தில் நாங்கள் பாஜக வாக்களிக்கவே மாட்டோம், எல்லாம் எங்களுடைய வாக்கள் அனைத்துமே காங்கிரஸ் தான் முடிவு செஞ்சு மக்கள் வாக்களிச்ச இடத்துல வாக்கு வாக்கு சீட்டு தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஓட்டும் பிஜேபி கொடுத்துருக்கு. மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, என்னடா அது நடக்குது அப்படின்ட்டு. இதை போல ஒரு மாநிலத்தில் ஒரே நாள் நடக்கக்கூடிய இந்த தேர்தலே இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு. ஆனால் இவங்க வந்து இந்தியா முழுமைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த போறாங்களாம். இதெல்லாம் என்ன சொல்றது தெரியல. அதற்கு எவ்வளவு வாக்கு சீட்டு மிஷின் வாங்கணும் தெரியுமா? அது எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும்? பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் ஒரே ஒரே நாளில் தேர்தல் நடக்கவே மாட்டேங்குது. பத்து கட்டம் நடத்துறாங்க, பத்து நாள், அஞ்சு நாள், ஆறு நாள் கேப் வச்சு கேப் வச்சு ரெண்டு மாசம் நடக்குது எலெக்ஷன். மேற்கு வங்காளத்துலையும் அப்படிதான் ஏழு கட்டம். அதே போல் வடகிழக்கு மாகாணங்கள்லையும் அப்படிதான். அவ்வளோ பிரச்சனை இருக்கிற நாட்டில் நான் எப்படி ஒரே நாடு ஒரே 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 நாள் ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்த முடியுங்கிறதுலாம் உண்மையிலே காமெடியான விஷயம். அதே போல் மக்களின் கருத்துரிமை மற்றும் விருப்ப உரிமைக்கான எதிரான விஷயம் அது. மக்களுடைய ஒரே ஆயுதமே இந்த வாக்கு சீட்டு முறை தான், இந்த வாக்கு வாக்கு வாக்குரிமை தான். அதுலேயும் போய் கை வச்சு நாங்கள் எப்போ சொல்கிறோம் அப்போ மட்டும் வாக்களிங்க, அஞ்சு வருஷத்துக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்ட்டு. அதே போல் அந்த அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சி வாக்கு முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து ஒரு அரசாங்கம் மாநில அரசாங்கம் கவிழ்ந்துருச்சுனாக்கா அதுக்கு பிறகு அந்த ஒரு வருஷத்துக்கு கவிழ்ந்தா கூட மீதம் உள்ள நாலு வருஷமும் ஜனாதிபதி ஆட்சி தான். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மாநிலங்களுடைய உரிமையை முற்றிலுமாக அழித்து வைக்க வேண்டும். மாநில சுயாட்சியை பற்றி யாரும் பேசவே கூடாது. ஏற்கனவே மாநிலங்களுக்குள்ள உரிமைகள் அனைத்துமே மத்திய பட்டியல் கொண்டு போயப்பட்டிருக்கு, போயிடுச்சு. கல்வி உள்ளிட்ட எல்லா விஷயங்களுமே மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச உரிமைகள் முற்றிலுமாக காலி பண்ணணும். மாநிலங்கள் என்ற அமைப்பே இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஜில்லா பரிஷத், அதாவது மாவட்ட கலெக்டர் மூலியமா ஆட்சி செய்யுங்கிற அடிப்படையில் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இது முற்றிலுமாக மாநில உரிமை பறிக்கக்கூடிய செயல் தான். இது மாநில மக்களின், இந்திய மக்களின் கருத்துரிமை மற்றும் ஜனநாயக வாக்குரிமையை பறிக்கும் செயல். இதை வந்து இரண்டில் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி இருந்தால் தான் இதை நிறைவேற்ற முடியும். ஆனால் இவங்க எந்த அடிப்படையில் இதை போய் அறிமுகப்படுத்தாங்கன்னு தெரியல. இந்த வாக்கு வாக்கெடுப்புலேயே இரநூத்தி அறுபத்தொன்பது ஆதரவும் நூற்றி தொண்ணூத்தி எட்டு எதிர்ப்பும் நடந்திருக்கு. நிச்சயமாக இப்போ இந்த கவர்மெண்ட்டுக்குள்ள அந்த மெஜாரிட்டி வச்சு அவங்க நிச்சயமாக ரெண்டு இரண்டில் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி வாங்கவே முடியாது, வாக்கு வாங்கவே முடியாது. அந்த அடிப்படையில் இந்த நாடாளுமன்றத்தில் இவர்களால் இதை நிறைவேற்றவே முடியாது, செயல்படுத்தவே முடியாது. இந்த இந்த திட்டம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தானா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு நடக்க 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 இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து அனைத்து மாநிலங்களுக்கும் தேர்தல் நடத்துவது என்பதுதான் இவருடைய திட்டமாக இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில் இந்த மாதிரி இது நடக்க முடியாது. இந்த நாடாளுமன்றத்தில் அவர்களால் அதை செயல்படுத்த முடியாது, நிறைவேற்ற முடியாது. டூ தேர்ட் மெஜாரிட்டியெல்லாம் அவங்களால் வாங்க முடியாது. ஆனால் எதை எதையாவது மற்ற விஷயங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக மக்களை எப்போதும் பதற்றத்திலேயே வச்சிருக்கிறதாகவே அடிக்கடி புது புது மசோதாக்களை கொண்டு வரக்கூடிய இந்த அரசாங்கம் இதையும் செயல்படுத்தி அமல்படுத்திருக்காங்க, அமல்படுத்த தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதை வந்து திமுகவின் சார்பாக டி ஆர் பாலு இதெல்லாம் சரிபட்டு வராது, இதை நீங்கள் ஜேபிசி அனுப்புங்க, ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி அனுப்பணும். ஆனால் உடனே அக்செப்ட் பண்ணியிருக்காரு அமித்ஷா. ஆமாம், ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்புகிறோம் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஓகேயா, இது வந்து முற்றிலுமாக மக்களின் விருப்பத்திற்கும் கருத்துரிமைக்கும் எதிரான ஒரு ஜனநாயக படுகொலை தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம்.
ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போதைக்கு ஒரு பிரச்சனை டைவர்ட் பண்ணுறதுக்காக, எது எந்த பிரச்சனை நமக்கு தெரியாது, ஒரு பிரச்சனை டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு வாக்கெடுப்பு நடத்தி ஜேபிசி அனுப்பிச்சிருக்காங்க. பார்க்கலாம் நடக்குதுன்ட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். araseetram YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.